Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி. இனி பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இது ஒன்று இருந்தால் போதுங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு கால் கிலோ அளவுக்கு கோவக்காய் எடுத்திருக்கேன். நல்லா பிஞ்சு கோவக்காவை பார்த்து எடுத்துக்கங்க. அதை நல்லா ஒரு முறை அலசி தண்ணியை வடிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த கோவக்காயை இது மாதிரி கத்தியால் முழுசாக கட் பண்ணாமல் இது மாதிரி நாலாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு முக்கால்வாசி அளவுக்கு கட் பண்ணிங்கன்னா போதும். அப்போ தான் மசாலா காரெல்லாம் உள்ளே இறங்கி சாப்பிட நல்லா ஸ்பைஸியாக சுவையாக இருக்கும். இது மாதிரி நாலாக கட் பண்ணிக்கோங்க. எல்லா கோவக்காயுமே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய மசாலாவை நம்ம ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தாங்க சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதே வறுத்த வேர்க்கடலையாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே சேர்த்து அரைச்சிக்கலாம். வேர்க்கடலை நல்லா செவந்து வறுபட்ட பிறகு இதோட மற்ற பொருட்களை சேர்த்துக்கோங்க. நல்லா வறுபட்டு செவந்து வந்திருக்கு. இப்போ இதில் உரிச்ச பூண்டு ஒரு எட்டு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. கூடவே சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு சேர்த்துட்டு இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது மாதிரி வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு இப்போ இதோட ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, கூடவே ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக சூட்லேயே கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரி ஒரு முறை கலந்திங்கன்னா போதும். இப்போ இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. அப்படியே ஆறட்டும். திரும்பவும் அதே ப்ரெஷர் குக்கரில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கோவக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. கூடவே இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்து நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி செவந்து வரணும். இது அப்படியே வதங்கட்டும். இப்போ நம்ம வதக்கி ஆற வச்ச வெங்காயம், வேர்க்கடலை எல்லாமே ஆறிடுத்து இதோட ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்ச பிறகு இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலாவோடு சேர்த்து நல்லா இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கோவக்காய் நல்லா வதங்கி எடுத்தான்னு பார்த்துக்கலாம்.
பாருங்கள், கோவக்காயோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்த மசாலா விழுதை சேர்த்துக்குங்க. மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வழிச்சு விட்டு சேர்த்துட்டு இதோட சின்ன லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு வச்சுருந்தேங்க. அதை அப்படியே மிக்சர் ஜார்லேயே வடியை விட்டு நல்லா அலசி ஊற்றிக்கங்க. புளி கரைசலோட மிக்சர் ஜாரை அலசி ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி பதம் வேணுமோ அந்த அளவுக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
நல்லா.
கலந்து ஒரு கொதி வரட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே கோவக்காய் வதக்க பார்த்து உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். மூடி கொதி வர தொடங்கியிருக்க பாருங்கள். இப்போ மூடிட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு விசில் வர விடுங்க. ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ப்ரெஷர் பூரா இறங்குனதும் நம்ம குக்கரை திறந்துக்கலாம். விசில் வரும்போதே நல்ல வீடே மணமாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ ப்ரெஷர் பூரா இறங்கெடுத்து குக்கரை திறந்து பார்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்ல மணக்க மணக்க சுவையான கோவக்காய் கிரேவி ரெடி ஆகிடுத்து. இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியை கட் பண்ணி சேர்த்து கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும். இதில் கோவக்காய் சேர்த்ததே தெரியாது, அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.